நானும் கேட்கலாமா? மோதோடு நானும் முடிவா? உங்களுக்கு அதை தான் தீர்வேன். அதுதான் நடக்காது. என்னையே எதிர்க்க துணிந்து விட்டாய். மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா? எதிரிக்கு பரிசளித்தே பழகியவன் நான். எனக்கு நானும் உங்களுக்கு இருக்கிறேன். இது என்னுடைய உமது குத்துவாளை எடுத்துக்கொள்ளும்.
அருமை சகோதரர், நம்முடைய போற்றுதற்குரிய அன்பு சகோதரர் ஜெகன் அவர்களுடைய சீரிய தலைமையில நம்முடைய பெரும் மதிப்புக்குரிய அருமை சகோதரர் முருகேசன் அவர்களும், நம்முடைய சுந்தரம் அவர்களும், பெரிய வீட்டு அழகராஜ் அவர்களும், செல்வம் அவர்களும், மலையாளன் அவர்களும், முருகேசன் அவர்களும், தனிக்குடி அவர்களும், சின்னப்பாண்டி அவர்களும், சுப்பையகுமார் அவர்களும், சக்திகுமார் அவர்களும், வெற்றிவேல் அவர்களும், அழகராஜ் அவர்களும், மாணிக்கம் அவர்களும், அவுட் கணேசன் அவர்களும், தங்கையா அவர்களும், கன்னியா அவர்களும், பழனிவேல் அவர்களும், சமுத்திர பாண்டி அவர்களும், ராஜபாண்டி அவர்களும், இங்கே ஆலம்பட்டியிலே நான் பேசுகிற போது இந்த ஆலம்பட்டியினுடைய ஊர் பெரியவருடைய ஒற்றுமையை பற்றி நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இங்கே இருக்கக்கூடிய இளம் சிங்கங்களும் தங்கங்களும் மூத்தவர்களும் இதே சாலையிலே எல்லோரும் நாம் இந்த சாலையிலே உரிமை போராட்டம் நடத்துகிற போது இது டெல்லி சர்க்கார், இது ஒன்றும் செய்ய முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் மக்களுக்காகத்தான் திட்டங்களை தவிர திட்டங்களுக்காக மக்கள் அல்ல. அதற்கு எடுத்துக்காட்டு இந்த ஆலம்பட்டி மண்ணின் மைந்தருடைய ஒற்றுமை. இப்போது இந்த நான்கு வழி சாலையிலே, இந்த பிரதான நான்கு வழி சாலையிலே கடவு சாலை இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இந்த ஆலம்பட்டியுடைய மண்ணின் மைந்தர்களுடைய ஒற்றுமைதான் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற, டெல்லி சர்க்காரில் இருந்து நமக்கு உத்தரவு கிடைத்து இப்போது அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய போராட்ட குழுவை சேர்ந்த இளம் சிங்கங்களுக்கும் தங்கங்களுக்கும் மண்ணின் மைந்தர்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவில் இது தொடர்ந்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நீரோடி பல்லாண்டு நோய் நொடி இல்லாமல் மன வலிமையோடும் ஆரோக்கியத்தோடும் அவர் வாழ்வாழ்ந்து வாழ்ந்து இந்த தன்னை தரணிக்கு அர்ப்பணித்திட்ட புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய தலைமையிலே அம்மாவுடைய ஆட்சி மலர வேண்டும் என்பதற்காக ஏழைகள் பங்கு பெறுகிற, எளியவர்கள் பங்கு பெறுகிற இந்த மாபெரும் அன்னதான திட்டத்தை இன்றைக்கு ஊராட்சி வாரியாக நூறு நாட்கள் தொடர் கிராம அன்னதான திட்டம் எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆலம்பட்டியை பொறுத்தளவிலே நாங்கள் எப்போது வந்தாலும் தாய் உள்ளத்தோடு தாய் அன்போடு எங்களை வரவேற்கிற அத்தனை மண்ணின் மைந்தர்களையும் ஊர் பெரியவர்களையும் தாய்மார்களையும் சகோதர சகோதரிகளையும் இந்த நேரத்திலே நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். மழை நமக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு உங்களுக்காக நின்று கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இந்த அன்னதான திட்டத்தை உடனடியாக துவங்கி நம்முடைய திருமங்கலம் ஒன்றியத்திலே முப்பது நாட்கள் அருமை சகோதரர் அன்பழகன் அவருடைய சீரிய ஏற்பாட்டிலே, தமிழழகன் அவருடைய சீரிய தலைமையிலே, நம்முடைய ஜெகன் அவருடைய சீரிய தலைமையிலே, தம்பி சரவண பாண்டி அவர்களுடைய சீரிய தலைமையிலே, தம்பி கவி காசிமாயன் அவருடைய சீரிய தலைமையிலே ஏறத்தாழ முப்பத்தி ஒன்பது ஊராட்சிகளிலே இன்றைக்கு கிராம வாரியாக நாம் இந்த அன்னதான திட்டத்தை முப்பத்தி ஒன்பது நாட்கள் திருமங்கலம் ஒன்றியத்திலும், நாற்பத்தி மூன்று நாட்கள் நம்முடைய கல்லுப்பட்டி ஒன்றியத்திலும், இருபத்தி எட்டு நாட்கள் கள்ளிக்குடி ஒன்றியத்திலும், ஆக நூற்றி ஒரு நாட்களுக்கு மேலே இந்த மாபெரும் அன்னதான திட்டத்தை துவங்கி வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஆலம்பட்டியிலே சிறப்பு விருந்தினராக நம்முடைய சாத்தூரிலே நடைபெற்ற இடைத்தேர்தலிலே அன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலான அம்மாவின் அரசை காப்பாற்றுவதற்கு ஒன்பது நவரத்னங்கள் வெற்றி பெற்றார்கள். அதிலே சாத்தூர் தொகுதியை வென்று புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையில் அம்மாவின் அரசு தொடர வேண்டும் என்று ஆதரவாக வாக்களிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்ற கழக புரட்சி தலைவர் அம்மா பேரவையுடைய மாநில செயலாளர் நம்முடைய அருமை சகோதரர் எம் எஸ் ஆர் ராஜவர்மன் அவர்களும், நம்முடைய சிவகாசி ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல்மிக்க செயலாளர் என் அருமை சகோதரர் கருப்பசாமி அவர்களும் இந்த குழம்பு எடுத்துட்டு வாங்க.
அருமை சகோதரர் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் இந்த மண்ணின் மைந்தன் மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆலயங்கள் தோறும் அன்னதான திட்டத்தை துவங்கி வைத்து அம்மா உணவகத்தை துவங்கி வைத்தார்கள். கொரோனா காலத்திலே அம்மா உணவகத்திலே விலையில்லாமல் உணவு வழங்கி ஏறத்தாழ ஒரு கோடிக்கு மேற்பட்ட தொழிலாளர்களை உயிரை காத்த பெருமை நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை சாரும். அப்படிப்பட்ட மனிதநேய பண்பாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு பிறந்த நாள். நீர் மேலாண்மையிலே புரட்சி செய்த நதிநீர் இணைப்பு திட்டம் வழங்கிய, நடந்தாய் வாலி காவேரி திட்டம் வழங்கிய, காவேரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டம் வழங்கிய, நதிநீர் இணைப்புக்கென்று தனி முக்கியத்துவத்தோடு நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அக்கறை செலுத்தியதன் காரணமாக குடிநீருக்கும் விவசாயத்திற்கும் பற்றாக்குறை இல்லாமல் மேட்டூரிலே தண்ணீர் திறந்து விட்டால் கடமடை வரை கடந்த காலங்களிலெல்லாம் மேட்டூரிலே தண்ணீர் திறந்து விடுகிற போது கடமடையிலே விவசாயிகள் கண்ணீர் வடித்தார்கள், தண்ணீர் வரவில்லை என்று. ஆனால் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது மேட்டூரிலே தண்ணீரை திறந்து நீர் கசிவு ஏற்படாமல் கடை நிலை வரை தண்ணீரை கொண்டு செல்வதற்காக இருபுறங்களும் சிமெண்ட் கால்வாய்கள் அமைப்பதற்காக திட்டம் தீட்டி அதற்கான ஒப்புதலையும் பெற்று நடந்தாய் வாழி காவேரி கங்கையை போல் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு ஜனாதிபதி அவருடைய உரையிலே இடம்பெற்ற அந்த மாபெரும் நடந்தாய் வாழி காவேரி திட்டத்திற்கு அரசினுடைய அனுமதியை பெற்று தந்தவரும் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார். அவருக்கு பிறந்த நாள் விழா. நாங்கள் செல்லுகிற கிராமங்கள் எல்லாம் மழை கொட்டு இருந்தாலும் இங்க கொட்டுகிற மழையிலே அன்னதானம் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆற்றிலே தங்க குதிரை வாகனத்திலே கள்ளழகர் எழுந்தருளி ஆசி புரிகிற அந்த திருவிழா.
அதிலே நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய பிறந்த தின விழா நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. ஜெகன் அந்த வெடி தள்ளி போட தமிழ்நாட்டு மக்களுக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அடுத்த பிறந்த தின விழாவிலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த அன்னை தமிழகத்திலே முதலமைச்சர் அரியணையிலே பிறந்த நாள் பரிசாக முதலமைச்சர் சிம்மாசனம் இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு பிறந்த நாள் பரிசாக வழங்க இருக்கிற அந்த மகத்தான பிறந்த நாள் விழாவை அடித்தளம் அமைக்கின்ற வகையில ஜெகன் கொஞ்சம் தண்ணி போட சொல்லுங்க ஐயா. அதான் நம்முடைய அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் அவர்கள். நல்லா கிண்டி விட்டுக்கங்க, நல்லா தூக்குங்க, கூட ரெண்டு பேர் சேர்ந்து தூக்கு. பூரணி அம்மா உணவகத்திலே விலையில்லாமல் உணவு வழங்கிய நம்முடைய புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா. அந்த பிறந்த நாள் விழாவிலே இந்த நூறு நாள் அன்னதான திட்டத்திலே தாய் உள்ளத்தோடு இங்கே பங்கேற்று பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொண்டு, புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நீடோடி பல்லாண்டு பல நூறாண்டு அவர் நீடோடி வாழ வேண்டும் என்ற அந்த சிறப்பு பிரார்த்தனையோடு, ஏனென்றால் கூட்டு பிரார்த்தனைக்கு ஒரு வலிமை உண்டு. இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள், சாமானிய மக்கள் ஒவ்வொருவரும் கூட்டு பிரார்த்தனையிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்கிற நீடோடி பல ஆண்டுகள் வாழ்ந்து இந்த அன்னை தமிழகத்தை வளமோடு நலமோடு ஆள வேண்டும் என்கிற அந்த சிறப்பு பிரார்த்தனை வெற்றி பெறுவதற்கு இந்த மாபெரும் அன்னதான திட்டம், நூறு நாட்கள் தொடர் அன்னதான திட்டம். கை குழந்தைகள் இருந்தால், வீட்டிலே வயதானவர்கள் இருந்தால் அவர்களுக்கும் நீங்கள் சேர்த்து உணவை வாங்கி செல்ல வேண்டும் என்று கேட்டு, இந்த அன்னதான திட்டத்திலே பங்கு பெற முடியாதவர்கள் எந்த விதமான பாரபட்சம் இல்லாமல் நாங்கள் அன்போடு வைத்த அந்த கோரிக்கையை ஏற்று தாய் உள்ளம் கொண்டு இந்த கொட்டுகிற மழையும் பொருட்படுத்தாமல் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வாழ்க, தமிழகுலசாமி அம்மாவின் புகழ் ஓங்குக, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய அரசியல் ஆசான் பாரத் ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ் ஓங்குக, பேரறிஞர் அண்ணாவின் புகழ் ஓங்குக என்று சிறப்பு பிரார்த்தனையோடு பங்கேற்றிருக்கிற தாய்மார்களை பாதம் தொட்டு வணங்கி, இங்கே வான்மழை உங்களை வாழ்த்துவதற்காக மழை பொழிந்தாலும் வான்மழை நம்மை வாழ்த்துவதற்காக மழை பொழிந்தாலும் உங்கள் வாழ்த்து மழையிலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுடன் நீடோடி பல்லாண்டு வாழ வேண்டும் என்பதற்காக இந்த அன்னதான திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே பங்கேற்றிருக்கிற பெரியோர்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கோ பெரியவர்களுக்கோ வீட்டில் இருக்கிற கணவன்மார்கள் என்பதற்காக தாய் உள்ளத்தோடு நீங்கள் அருள் கூர்ந்து ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கிற உங்கள்